அவர்கிட்ட வந்து கேட்டாராம், நீங்க சுவாமியை பார்த்துருக்கீங்களா அப்படின்னுட்டு. ஆஹ் சுவாமியை பார்த்தது இல்லை, ஆனா நான் உணர்ந்திருக்கேன். எப்படி அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொன்னாராம், நான் நிறைய பிரவச்சனம் பண்றேன் இந்த ராமாயணத்தை பத்தி. ஒரு ஒரு இடத்துல என்னை கூப்பிட்டு பேச சொல்லுவாங்க. ஒரு ஏழு நாளோ அல்லது ஒரு மாசமோ அதே இடத்துல நான் தங்கி இருந்து சாயங்கால வேளையில பக்தர்கள் வருவார்கள், நன்றா விளக்கேத்தி வச்சுட்டு நான் ராமாயணம் சொல்ல ஆரம்பிப்பேன். எங்கள் இந்திய நாட்டு வழக்கத்தின்படி, நம்பிக்கையின்படி நான் பிரவச்சனம் செய்கின்ற இடத்திலெல்லாம் ஒரு மணைப்பலகையை போட்டு அதன் மேற் கோலமிட்டு அதுக்கு பக்கத்துல விளக்கேத்தி வச்சு ஒரு சொம்புல தண்ணி வச்சிருப்பேன், வெத்தலை பாக்கும் வச்சிருப்பேன். எதுக்கு அப்படின்னு கேட்டாராம் அக்பர். கேட்டபோது சொன்னாராம், எங்கெங்க ராமாயணம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் நான் வந்து கை கூப்பி கொண்டு கண்ணீர் மழை பொழிய அங்கே உட்கார்ந்து நான் ராமனுடைய கதையை கேட்பேனே அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறாரு. அவருக்காக நாங்க ஒரு மனை போடுவோம், அவர் இருக்காரா அப்படின்னு அவர் கேட்ட பொழுது, என்ன சுவாமி இப்படி கேக்குறீங்க, கண்டிப்பா அவர் வந்து இருக்காருங்கிறத நாங்க நம்புறோம். ஏன்னா இவர் ஒரு நாளைக்கு பிரவச்சனம் பண்ணும் பொழுது இவர் என்ன பண்றார், முதல்லயே வந்த உடனே எல்லாரையும் கூட்டத்தெல்லாம் பார்த்து ஆஹ் இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கீங்களா அப்படிலாம் நினைக்க மாட்டார். கை கூப்பியபடி இந்த மனை போட்டு வைக்கிறாங்களே அந்த இடத்துல ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு இங்க இருக்கிற பக்தர்கள் எல்லாரையும் ஒரு தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு வந்து அவர்களுக்கு வணங்கி விட்டு, ஏன்னா அவர் என்ன நினைப்பார், இந்த கூட்டத்தில் எங்கேயோ ஒரு ஒருவர் ஆஞ்சநேயராக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு. அவர் ஒரு முறை ஒரு ஒரு வயசானவரை பார்த்தாராம். தாடியோட ஒரு வயசானவர் உட்கார்ந்திருந்த பொழுது அவர் இங்கேருந்து ஏதோ ஒண்ணு அவருக்குள்ள சொல்லித்தான், அதுதான் அனுமான் பத்தியா உட்கார்ந்து உன்னுடைய கதையை கேட்கிறார் அப்படின்னு மனசு சொல்லி அவரை பார்த்து எழுந்து வர பார்த்தபோது அந்த அந்த கிழவர் அங்க காணோம். அன்னைக்குதான் அவர் நிச்சயமா நம்ப ஆரம்பிச்சார். என்ன, நம்ம ராமாயணத்தை பத்தி பேசுற பொழுது அங்கே அனுமன் வந்து எந்த ரூபத்திலயோ வந்து உட்கார்றான், இன்னைக்கு அந்த கிழ ரூபத்துல நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டாராம்.